பாட்டு பாடலாம். ஹாய் லிவிங்ஸ்டன், வாங்கோ, எப்படி இருக்கிறீங்க? ஹாய் லிவிங்ஸ்டன், எப்படி இருக்கீங்க? சாரி, அன்றைக்கு ஹலோவின் அண்டே நீங்கள் என்னுடைய லைவுக்கு வந்து நீங்கள் ஞாபகம் இருக்கா? அந்த ஸ்டேஜில் ஒரு ஷோ ஒன்று நடந்துச்சு, மேஜிக் ஷோ. அது என்ன ஆச்சுன்னு சொன்னால் மூன்று வீதம் தான் சார்ஜர் இருந்துச்சு, சரியா லிவிங்ஸ்டன்? ஸோ அது டப்பன்ட்டு ஷட் ஆஃப் ஆகிட்டுது. நான் இப்போ இந்த பக்கத்து கடையில் தான் கொண்டு போய் சார்ஜு போட்டுட்டு இப்போ இந்த திருப்பி லைவ் வந்தேன். நான் நீங்கள் பார்த்தீங்களோ தெரியல அந்த வீடியோ. நான் நல்லா இருக்கிறேன் அக்கா. எஸ், நானும் இங்கே நல்லா இருக்கிறேன். நீங்கள் வந்து தமிழ்நாடு இல்லை, ஸோ நீங்கள் வந்து நாகர்கோவில் இல்லை. நாகர்கோவில் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த நேரம் தூங்குற டைம் ஆச்சுதே, மிட் நைட் ஆச்சுதே. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை, நீங்கள் வேறு நாட்டில் இருக்கீங்க. நான் சொல்கிறது சரிதானே லிவிங்ஸ்டன்? நாகர்கோவில் தில்லாலங்கடி, உங்களுக்கு பட்ட பெயர் நான் அப்படித்தான் வச்சிருக்கிறேன். நாகர்கோவில் கோவில் தில்லாலங்கடி என்ன எப்படி இருக்குது? ம் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? வருவீங்க, கொஞ்ச நேரம் சாட் பண்ணுவீங்க, இப்போ இந்த கொஞ்ச நேரத்தில் டிசப்பியர் ஆயிடுவீங்க. அப்படி என்ன பண்றீங்க? வேர்க்கில் நிக்கிறீங்களா லிவிங்ஸ்டன்? சொல்லுங்க லிவிங்ஸ்டன், ஒரு லைக்கு போடலாமே. நான் வெளியில நிக்கிறேங்க. பாத்தீங்களா சினோவை லிவிங்ஸ்டன்? பாத்தீங்களா எவ்வளோ சினோ கொட்டி இருக்கண்டே? இல்லக்கா, நான் நாகர்கோவில் தான், இப்போ சென்னையில் இருக்கேன். ஆ, சென்னையில் என்றாலும் இப்போ மிட் நைட் டைம் தானே. இப்போ என்ன பண்றீங்க தூங்காம சொல்லுங்க. நல்லா விடாதீங்க கதை எனக்கு. லிவிங்ஸ்டன், தில்லாலங்கடி Livingstone, Nagercoil Livingstone. Wow, super snow அக்கா. யா, சினோ கொட்டு பாட்டு இருக்குது. ஸோ நேற்றுக்கு தான் கொட்டிச்சுது, நேற்றுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிச்சுது ஃபர்ஸ்ட் சினோ, சரியா?
ஸோ இன்றைக்கு ரெண்டாவது நாள். ஸோ பன்னெண்டு சென்டிமீட்டர் வரையும் கொட்டுமண்டு சொல்லியிருந்தாங்க. மூன்று நாளைக்கு கொட்ட போகுது. நேற்றைக்கு கொட்டிச்சுது, இன்றைக்கு கொட்டிச்சு, நாளைக்கும் கொட்டும், நாளண்டைக்கு கொட்டுமா தெரியலை, விட்டு விட்டு கொட்டும். ஸோ சொல்லுங்க, என்ன செய்கிறீங்க இந்த டைமில் தூங்காம? நாலு பேர் வந்திருக்கீங்க. ஹாய், வணக்கம். யார் அந்த நாலு பேருக்கு வணக்கம் சொல்லுவோம்? ஹாய், வணக்கம் நாலு பேருக்கும். நான் லிவிங்ஸ்டனுக்கு சொல்லியாச்சுது. ஹாய், நாலு பேருக்கும் வணக்கம். இப்போ அஞ்சு பேர் ஆயிடுச்சுது. ஹாய், வணக்கம். இங்க பாருங்கப்பா, ஸ்னோவை ஸ்னோவை பார்த்தீங்களா? நல்ல வெள்ளை மாவு, வெள்ளை மாவை தூவி விட்ட மாதிரி இல்லை, பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு கனடா? எல்லாரும் இப்போ ஜக்கெட்டும் பூட்ஸுமா தான் போட்டு கொண்டு திரியிறோம். லிவிங்ஸ்டன் சொல்லுங்க, என்ன செய்கிறீங்க இந்த டைம்ல? நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லையே. ஆ சொல்லுங்க. இப்ப இரவு நேரம் தானே தமிழ்நாட்டுல, மிட் நைட் டைம் இல்லையா? ஸோ நீங்க இப்ப என்ன பண்ணுறீங்க தூங்காமல்? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வேணும். என்ன சாமத்துல எழும்பி என்ன சாமி ஆடுற நீங்களா? சொல்லுங்க லிவிங்ஸ்டன். நிக்கிறீங்க என்ன அப்படி பார தூரமா என்ன எழுதுறீங்க? ஏதோ டைப் பண்றீங்களா? Like done. Hariharan hi, வணக்கம். ஹாய், வணக்கம் ஹரிஹரன், thank you. நீங்க ஒருக்கா வந்தீங்க இல்ல ஹரிஹரன், எனக்கு உங்களை ஞாபகம் இருக்குது. ஹரிஹரன் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க இங்க டொரண்டோல இருந்தா சேட் பண்றீங்க. ஹரிஹரன் ஞாபகம் இருக்கு. நான் evening time, Canada time evening six o'clock அப்படி லைவ் போட்டேன்னா அப்போ நீங்க வந்தீங்க ஹரிஹரன் இல்லையா? எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்கள் ஹரிஹரன். லிவிங்ஸ்டன் சொல்லடா தம்பி. பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு? சண்முகம், சண்முகம் ஹாய், வணக்கம் சண்முகம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியா, சரி, thank you. நான் ரொம்ப நாளைக்கு இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கிறேன் ஹரிஹரன். ஹரிஹரன் உங்களோட பேரு என்ன? பாட்டுக்கார ஹரிஹரன் பேரை வச்சுக்கிங்க. ஹரிஹரன் ஒரு பாட்டு ஒன்று எழுதி விடுங்க. உங்களால தானே பாட முடியாத ஒரு பாட்டு எழுதி விடுங்க. ஹரிஹரன் பாடி நான் பாட்டு எழுதி விடுங்க. சண்முகம் சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லிவிங்ஸ்டன் சொல்லுங்க தம்பி.
Which is the place? ஓ, இது வந்து கனடாவங்க. கனடாவில் ஸ்னோ கொட்டப்பட்டிருக்குங்க. இன்றைக்கு ரெண்டாவது ஸ்னோ கொட்டி இருக்குது. நேற்றைக்கு தான், ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபர்ஸ்ட் ஸ்னோ கொட்டிச்சுது. ஸோ சாப்பிட்டீங்களா ஹரிஹரன், சண்முகம் சாப்பிட்டீங்களா? லிவிங்ஸ்டன் தம்பி சொல்லடா, இங்கடா போயிட்டியா நிற்கிறியா? அப்படிலாம் இல்லை, எனக்கு பாட தெரிய தெரியுது. உங்களுக்கு பாட தெரியாதா? சரி பரவாயில்ல, பாட தெரியாட்டின்னு ஏதாவது ஒரு முதல் வரி எழுதுங்களேன், பாட்டுண்ட வரிய. ஆ ஹரிஹரன், ஹரிஹரன் நீங்க எங்க இருந்து சாட் பண்றீங்க? இங்க டொரண்டோவா இல்லாட்டி எந்த ஊரு? சண்முகம் நீங்க எந்த இடத்துல இருந்து? போயிட்டாங்க, ஒரு ஆள் தான் நிக்கிறாங்க, வந்துட்டாங்க ரெண்டு பேரு. Are you from U S? இல்ல சண்முகம், இது கனடா. கனடா அங்க, இது கனடா. சென்னை தமிழ்நாடு. ஓ, சென்னை தமிழ்நாடுன்றீங்க. இப்ப தூங்குற டைம் இல்ல ஹரி அண்ணா, இப்ப என்ன பண்றீங்க தூங்காமல்? ம் தூங்காம என்ன பண்றீங்க? லிவிங்ஸ்டன் சாரி, ஹரிஹரன் சாரி, என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுல இந்த midnight time? Night shift வேலை பாக்குறீங்களா? ஆமா, இப்போ time one thirty two A M. நான் டுவெண்ட்டி ஃபோர் செவன் பிபி லைவ்ல மானிட்டரா இருக்கேன். ஸோ இன்னும் தூங்கலக்கா. ஆ பிபிக்கு தான் நேற்றைக்கு போராட்டம் நடத்தினாங்களாமே. அந்த மகளிர் எல்லாரும் இருந்து என்ன ச- சப்ப சப்பலை எடுத்து என்ன தொகுப்பாளர் என்ற மூஞ்சைக்கு வந்து செருப்பால அடி அடி என்று அடிச்சாங்களாமே. அதெல்லாம் நான் பார்த்தேன் நேற்றைக்கு லைவா இருந்து. ஆ பிபியை தடை பண்ண சொல்லி என்ன ஆகுது? நீங்கெல்லாம் போய் அங்க இருந்து சிரிப்பு சிரிப்பா இருக்குது லிவிங்ஸ்டன். ஆ சொல்லுங்க, காமன் படிங்க. அதான் படிச்சேன். ஆமா, இப்போ time one thirty two A M போட்டிருக்கீங்க. நான் twenty four seven B B live மாடரேட்டராக இருக்கேன். ஸோ இன்னும் தூங்கலாக்கா. ஆ அந்த டுவெண்ட்டி ஃபோர் செவனை காட்டுறதும் இங்கே நாங்களும் பார்க்குறோம் தான், லைக் முந்தி பார்க்குறோம். இப்போ இந்த சீசன் நைனு வந்த பிறகு பார்க்குறதே இல்லை, கன்றாவி ஷோவாக போயிட்டுது அது வர வர. ஸோ ஜனங்களுக்கே பிடிக்குது இல்லை. நல்ல ஆளுதான். ஸோ பக்கத்து வீட்டில் பிரச்சனை நடந்தாலும் போய் எட்டி நின்று பார்ப்பீங்க இல்லையடா தம்பி லிவிங்ஸ்டன்? ஆ அப்படி ஒரு அஹ், ஆர்வம் என்ன உனக்கு? ஆமா. ம- மனசுல ஒரு பூகம்பம் என்ன? இருங்க வாரேன். ட்ரைபாட்டை விழுந்துட்டுது. அம்மா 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 அம்மா. அப்பா அடுத்தாச்சிங்க. கீழே விழுத்தி பாரு. சிரிப்பு சிரிப்பண்டா சிரிப்பை பாரு லிவிங்ஸ்டனுக்கு. ஹரிஹரன் நிக்கிறீங்களா போயிட்டீங்களா? நான் பல வருடம் கம்பெனியில் டெக்னிக்கல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதனால டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஒர்க் பழகி போச்சு, அதுதான் தூங்கவில்லை. ஓ அப்படியா? நல்ல நல்ல விஷயம். ஆனால் இனி தூங்குறதுக்கு ட்ரை பண்ணி பழகுங்க. முந்நூறு ருபீஸ் அண்ட் கோழி பிரியாணி, கோழி பிரியாணி கொடுத்து அம்பிட்டோம். முந்நூறு ருபீஸுக்கு கோழி பிரியாணி கொடுத்து அம்பிட்டீங்களோ? ஓஹோ. சுகந்தன், ஹாய் சுகந்தன், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க சுகந்தன்? எந்த நாட்டுல இருந்து லைவா சேட் பண்றீங்க? எந்த நாட்டுல இருந்து லைவுக்கு வந்து சேட் பண்றீங்க சுகந்தன்? ஹரிஹரன் நிக்கிறீங்களா போயிட்டீங்களா? சுகந்தன் சாப்பிட்டீங்களா? ஸோ காமெடி பீஸான லிவிங்ஸ்டன் அவர்களே, ஸோ வேற என்னெல்லாம் தந்தாங்க? கோழி பிரியாணி மட்டும்தான் தந்தாங்களா? சுவிட்சர்லாந்து, ஓ ஓகே. நீங்க அஹ், ஸ்ரீலங்கா தமிழரா சுகந்தன்? சுவிட்சர்லாந்துல தானே கூட இலங்கை தமிழர்கள் இருப்பாங்க, அதான் கேட்டேன் சுகந்தன்.
லிவிங்ஸ்டன் உண்ட நீ எழுதினதை பார்க்க எனக்கு சிரிப்பு சிரிப்பா இருக்கடா தம்பி. முந்நூறு ரூபாய்க்கு கோழி பிரியாணி தான் தான். இனி பாரு, கொஞ்ச நாளையால சேவல் பிரியாணி, ஆமை பிரியாணி, முயல் பிரியாணி எல்லாம் தருவாங்க. சாப்பிடு சரியா வேண்டி. இப்போ இப்போ வீட்டில் இருக்கேன். என் அப்பாக்காக நான் மதியம் தூங்கிட்டேன், அதான் லேட் லைவ்ல இருக்கேன். ஓ அப்படியா ஹரிஹரன், ஓகே. பிபி ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க பண்றவங்களுக்கு. ஓ அப்படியா, உங்க ஃபேஸ் காட்டுங்க. யார் இது? சுரேஷ். என்ன மூஞ்சிய பாக்குறதுல அவ்வளவு ஆர்வமா? ஹாய் ஹாய் சுரேஷ், வணக்கம். சொல்லுங்க, இருந்து சேட் பண்றீங்க? புது வெள்ளை மலை இங்கே பொழிகின்றது, ஒரு பிள்ளை நிலா நிலைகின்றது, தேடிய இந்த பனி பெய்யும் போது எனக்கு அந்த பாட்டு தான் லிவிங்ஸ்டன் ஞாபகம் வருது. சரியா? கூடுதலா இந்த டிக்டாக் வழிய இதைத்தானே போடுவாங்க இல்லையா, இந்த பனி பெய்யும் போது. புது வெள்ளை மலை இங்கு பொழிகின்றது. ஹாய் சுரேஷ் ஃப்ரம் சென்னை, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா சுரேஷ்? சரி, வேற என்னங்க சொல்லுங்க. நாலு பேர் நிக்கிறீங்க. லிவிங்ஸ்டனுக்கு சிரிப்பு, எந்த கதையை கேட்டா அவனுக்கு சிரிப்பு, நானும் அவன்ட கதையை கேட்டா எனக்கு சிரிப்பு இல்லையாடா தம்பி? நாகர்கோவில் தில்லாலங்கடி மக்களே, லிவிங்ஸ்டனுக்கு நான் தான் பெயர் வச்சிருக்கேன், நாகர்கோவில் தில்லாலங்கடி. ம். சரிங்க, முந்நூறுக்கு கோழி பிரியாணி இல்ல அக்கா, முந்நூறு ருபீஸுக்கு கோழி பிரியாணி. ஆமாண்டா, தெரியுமாடா, நான் சில நேரத்துல தடுமாறுவேன்டா. இப்ப என்னடா அதுக்கு, அது உனக்கு ஒரு கிண்டலா இருக்குது என்ன? இரு வாரம் பயப்புள்ளைக்கு என் மேல ஒரு என் மேல ஒரு காமெடியான, ஆக்சுவலி எனக்கு காமெடி தான் பிடிக்கும். சரியா தடா தம்பி? சரியா? உம். சரி, வேற என்ன? நான் லைவ் ஆஃப் பண்ண போறேன்னு. நான் வெளியில நிக்கிற அளவலா வந்து நான் இன்னொரு நாள். சரி, வேற என்ன? நான் சந்திக்கிறேன். Okay, bye, tata. Thanks Livingston வந்ததுக்கு. Thank you தம்பி. Okay, bye guys, bye, tata. எங்க போறீங்க அக்கா? ரொம்ப நேரம் பார்க்கிங்ல இருக்கிறீங்க. ஓ, ஷாப்பிங்குக்கு போற போ போறேன்டா தம்பி. விண்டோ வாங்கிட்டு தானே. கிட்ஸுக்கு வந்து ஜாக்கெட் ஒரு ஆளுக்கு இல்லை, ஸோ ஜாக்கெட் வேண்ட போறேன்னு ஆம், பெரிய ஒரு மாலுக்கு கொண்டு போறேன். ஸோ யா, ஓகே, நன்றி வந்ததுக்கு. இன்னொரு நாளைக்கு கதைப்போம், பேசலாம். Hariharan, Livingston, thanks for coming. அஞ்சு பேர் பார்க்குறீங்க. Okay, bye guys, thank you. உங்களுக்கு தமிழில் எம்எஸ் எஸ்எம்எஸ் பண்ண தெரியுமா சொல்லுங்க. ஆமாங்க, தெரியும் ஹரிஹரன், எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுவேனே. ஏனங்க கேட்குறீங்க? சரி, இன்னொரு நாளைக்கு நான் வாரேன் லைவுக்கு. மேபி நாளைக்கு வாரேன், சரியா? நாளைக்கு வாரேன். ஓகே, பாய், டாட்டா, பாய்டா தம்பி லிவிங்ஸ்டன், பாய் ஹரிஹரன், பாய். மிச்ச நாலு பேருக்கும், நாலு பேருக்குமா மூன்று பேருக்கும் பாய், டாட்டா. ஓகேடா, பாய், thank you, bye.